உங்க ஆத்துமாக்கு உங்க மனசுக்கு சொல்லி கொடுங்க, நன்றி சொல்லலாம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அவர் செய்த உபகாரங்களை மறக்க கூடாது, மறக்க கூடாது. நான் மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தாலும் பொல்லாப்புக்கு என்ன பண்ண மாட்டேன், பயப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் அங்கேயும் கர்த்தர் என் கூட இருக்கிறீர். நான் மரண இருளை பார்க்கல, பொல்லாப்ப பார்க்கல, அதுக்கு நடுவுல நீர் இருக்கிறதற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனை எல்லாமே நெகட்டிவா இருந்தாலும் கர்த்தர் உங்க பக்கத்துல பாசிட்டிவா இருக்கிறாருங்கிறேன். You have hope in God. தேவனுக்குள்ள உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நினைச்சு பார்த்து நன்றி சொல்ல பழகுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் கூட இருந்து நம்ம நடத்தி இருக்கார். ரைட். இப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, சின்ன சின்ன விஷயங்களுக்காக நன்றி சொல்ல தொடங்குங்க. உங்க பீரோல இருந்து ஒரு ஷர்ட் எடுக்கிறீங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் இந்த ஷர்ட்டுக்காக நன்றி, இந்த ஷர்ட்டுக்காக. காலையில உங்க கையில காஃபி கொடுக்குறாங்க, காஃபிக்காக நன்றி சொல்லுங்க. நிறைய நேரங்கள்ல சிலருடைய கண்கள் குறை கண்டுபிடிப்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட கண்கள். எல்லாத்துலயுமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறைய கண்டுபிடிச்சு, இது பெரிய சாதனை கிடையாது. இல்ல, உங்களால எல்லாத்துலயும் நன்மையை பார்க்க தெரிஞ்சதுன்னா உங்க கண்கள் பாக்கியம் உள்ளதுன்று. ஒரு கிளாஸ்ல ஹாஃப் கிளாஸ் தண்ணி கொடுத்தா நீங்க பாதி தான் இருக்குன்னு சொல்லலாம், பாதி இருக்குன்னு சொல்லலாம். இல்ல எம்டியா இல்லாம பாதி இருக்கே அப்படின்னு சொல்லலாம், என்ன அரை டம்ளர் கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் எங்க இருக்குன்னா கண்ணோட்டத்துல தான் இருக்குது. ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி வந்துச்சுன்னா ஏன் ஃபுல்லாக கொண்டு வர மாட்டியா, ஹாஃப் தான் கொண்டு வருவியா, இப்படி இது எப்படி இருக்கு, வெறும் டம்ளர் கொடுக்காம ஹாஃப் வாட்டர் கொடுத்துருக்கீங்க, thank you அப்படின்னு சொல்லலாம். நன்றி சொல்லுதல் உங்க வாழ்க்கையில கண்ணோட்டத்தையே மாத்திரும். It will change the perspective, the change the way you see. உங்க வாழ்க்கையும் எதிர்காலத்தையும் பார்க்கிற கண்ணோட்டமே மாறணுமா? நன்றி சொல்ல பழகிருங்க. எதுக்காக நன்றி சொல்லலாம்? ஒரு நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய தேடல் எதுவா இருக்கணும்னா, இன்னைக்கு நான் எதுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம், நன்றி சொல்றதுக்கு எனக்கு ஏதாவது கிடைக்குமா, Can I find anything so that I can be thankful? என் வாழ்க்கையில நன்றி சொல்றதுக்கு ஏதாவது, புலம்புறதுக்கு ரீசனே இல்லாம புலம்புறோம். நிறைய நேரத்துல பாருங்க, இந்த புலம்புறவங்க கவலைப்படுறவங்களாம் நடக்காத ஒன்றா நடந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, அது அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, நடக்க போறதும் கிடையாது. ஆனா அதை நடக்காதுக்கு புலம்ப தெரியும்னா நான் சொல்றேன், நடந்ததுக்கு நன்றி சொல்ல தெரியணும். நீங்க நடக்காததுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டாம், நடந்ததுக்கு நன்றி சொன்னாலே உங்களுக்கு நேரம் பத்தாது. அவ்வளவு அற்புதமாய் கர்த்தர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். நீங்க பிறந்த நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் நீங்க அனுபவிக்கிற அத்தனை நன்மைகளும் அவரிடத்திலிருந்து பெற்றது. Take time to thank God. நினைச்சு நினைச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. தேவனுக்கு நன்றி சொல்லும் போது உங்க வாழ்க்கையில உங்க கண்ணோட்டம் மாறுது.
நீங்க தீமையில நன்மையை பார்க்க பழகுவீங்க. இத்தனை பேத்துக்கு சாப்பாட்டுக்கு எங்க போறதுன்னு பார்க்கிற கண் ஒண்ணு இருக்கு, இருக்கிறத வச்சு கர்த்தர் பெருக்கி கொடுப்பாருன்னு பார்க்கிற கண்ணு இருக்கு. இயேசுவனுடைய கண்கள் குறைவில் நிறைவை பார்த்த கண்கள், தீமையில் நன்மையை பார்த்த கண்கள், சாபத்தில் ஆசீர்வாதத்தை பார்த்த கண்கள், பாவத்தில் பரிசுத்தத்தை பார்த்த கண்கள் இயேசுவின் கண்கள். Train your eyes to see the blessing. உங்க வாழ்க்கையில எதுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லலாம், நன்றி சொல்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா? புலம்புறதுக்கு உங்க வாயை திறந்துடாதீங்க. First begin your day with thanksgiving, end your day with thanksgiving. நான் சொல்றேன், இது இது தானா நடக்குமா பிரதர்? தானா நடக்காது. இன்னைக்கு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பல திட்டங்களை போடுங்க. நான் சொல்றேன், முதல்ல இந்த திட்டத்தை போடுங்க. ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லி தொடங்க போறோம், நன்றி சொல்லி முடிக்க போறோம். நான் சொல்றேன், எவ்ரி டே உங்க வாழ்க்கை சந்தோஷத்தினால நிறைஞ்சிருக்கும். Thanks giving வந்து ஒரு சந்தோஷமான சூழலை உண்டாக்கும். ஏன்னா thanks giving அப்படின்னு வந்துச்சுனாலே, நன்றின்னு ஒண்ணு சொல்லணும்னாலே நீங்க தீமை பத்தி பேச மாட்டீங்க, நன்மை பத்தி தான் பேசுவீங்க. நன்றின்னு சொன்னாலே நன்மையை பத்தி தான் பேசுவோமே ஒழிய என் கண்ணுக்கு முன்னாடி தீமை இருக்காது. கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்ல மாட்டேன், கஷ்டம் வந்துச்சு ஆனாலும் கர்த்தர், ஆனாலும் கர்த்தர். நீங்க சங்கீதக்காரனுடைய சங்கீதங்களை படிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா சங்கீதமும் துவக்கத்துல ஐயோ கை விட்டீங்களே கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படிதான் இருக்கும். ஆனா பாதியில் எப்படி மாறும்னா, ஆனாலும் நீர், ஆனாலும் கர்த்தர், பட் காட். அங்கதான் thanks giving ஆரம்பிக்குது. முடிக்கும் போது துதியோட முடிக்கிறாரு. உங்க வாழ்க்கை ஒருவேளை துவக்கத்தில் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு, ஆனா முடிக்கும் போது கர்த்தர் செய்ததை நினைத்து பார்க்கிறேன். கஷ்டத்தின் நடுவுல கர்த்தர் இருந்தார், தேவைகளை சந்தித்தார், அற்புதமாய் என்னை நடத்தினார், நான் நினைத்திராத நன்மைகள் எல்லாம் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். Learn to thank God. ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பழகு. நான் சொல்றேன், thanks கிவிங்காக டைமை ஒதுக்குங்க. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில அற்புதத்திற்கான வாசலை திறந்து விடுகிறீர்கள் என்று அர்த்தம்.